Hello friends, welcome to my channel Cheer Vibes. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம Prawn Biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரைஸு, ப்ரான், வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் குக்கரில் வந்துட்டு கொஞ்சமாக கீ சேர்த்திக்கிறேன். கீ நல்லா சூடாகட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பே லீஃப், ஒரு பட்டை, அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், அப்புறம் 3 க்ளோவ்ஸ், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த ஆயிலில் போட்டுக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா எண்ணெயில் வெடிக்குது. இப்போ வந்து நான் இன்றைக்கி 2 பேருக்கு அளவாக நான் பிரியாணி பண்ணுறதுனால நாங்கள் வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பிரியாணியில் வந்து வெங்காயம் எப்போவுமே வந்து அந்த பொன்னிறமாக வெந்து வரணும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலச்சி விட்டுடலாம். அது வந்து நல்லா பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் ஃப்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் ஸ்லிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வேகுது. யூஸ்வலாக வந்து நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகி வர்றதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணோம்னா சீக்கிரமாக அது ஃப்ரை ஆகிடும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அது நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் ஃப்ரை ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கருக விட்டுறாதீங்க. பட் இப்போது அது நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி தனியாக பூண்டு தனியாக எடுத்து நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இப்போது அதை தான் ஆட் பண்ணலாம். ஃபுல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டாச்சு. இப்போ நம்ம இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது கூட பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா குழஞ்சி வருது. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பாருங்கள். எண்ணெய் தனியாக, வெங்காயம் தனியாக. இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம தக்காளி இன்றைக்கி வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இது மூணுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா பேஸ்ட்டு மாதிரி குழஞ்சி வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா இப்போ குழஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்கிற அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் ஆகி வரணுங்க. அப்படி இல்லாட்டி பிரியாணியில் வந்து எல்லாமே முழுசு முழுசாக தெரியும். இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து முழுசு முழுசாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது. ஸோ நம்ம ஸ்லிம்லேயே வச்சு இதெல்லாமே நல்லா குழஞ்சி பேஸ்ட்டு மாதிரி வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்க விடுங்க. இப்போது இந்த சமயத்தில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஃப்ரை பண்ணணும். நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் ஸ்லிம்லேயே வச்சு கலச்சி விட்டுருங்க அப்பப்போ, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா வேகுது. இந்த சமயத்தில் வந்து நான் கொஞ்சம் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் பேக்கெட் மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பிரியாணி மசாலா போட்டுட்டு அதுவும் நல்லா அந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்குற மாதிரி நல்லா கலச்சி விட்டுட்டு ஸ்லிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கலச்சி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நல்லா கிளறி விட்டாச்சு. பார்த்திங்களா, அடி பிடிக்கல. இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்தது வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, நான் வந்து ஒரு ஸ்பூனில் வந்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு இந்த அளவுக்கு நான் வந்து கேர்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு கேர்ட் சேர்த்துக்கிட்டு நான் இன்றைக்கி வந்து கெட்டி தயிர் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த தயிர் வந்து நல்லா அது கூட அந்த மசாலா எல்லாத்துக்கு கூட மிக்ஸ் ஆகணும். நல்லா தயிரையும் சேர்த்துட்டு கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுருங்க.
தயிரும் அந்த பிரியாணி மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுடலாம். இன்றைக்கி வந்து நம்ம Prawn Biriyani செய்கிறனால நம்ம ப்ரான் வந்து எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ப்ரானை வந்து நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டாச்சு, அவ்வளோதான். அடுத்தது வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான் எடுத்து சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்த்ததுக்கப்புறமா அதுலேயும் வந்து அந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் அதுக்கு ப்ரான்குள்ளே அந்த ஃப்ளேவர், அந்த மசாலாலாம் இறங்கி அந்த ஃப்ளேவர் வரும். அப்போ தான் நல்லா கிளறி விட்டு அதிலிருந்து கொஞ்சம் தண்ணி விடும், ப்ரான்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மிலே வச்சு கொஞ்சம் வேக விடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ அது கொஞ்சம் வேகட்டும். அதுலேருந்து தண்ணி விடுற அளவுக்கு விடுற வரைக்கும் கொஞ்சம் வேகட்டும். பார்த்திங்களா, இப்போது அதுலேருந்து தண்ணி விட்டுருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அரிசியை வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ரைஸையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா சீரக சம்பா ரைஸ், இந்த மாதிரி பிரியாணி அரிசி அந்த மாதிரி அரிசிக்கு கூட நீங்கள் இதில் சேர்த்து நம்ம செய்யலாம். இன்றைக்கி வந்து எங்கள்கிட்ட அந்த அரிசி இல்லாதனால நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசியே நாங்கள் ஆட் பண்ணியாச்சு. யூஸ்வலாக நம்ம வந்து 1.5 கிளாஸ் அரிசிக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் 2.75 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றுறோம். அரிசியை போட்ட பின்னாடி நல்லா கலச்சி விட்டுருங்க. அப்போ தான் அரிசிலேயும் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இறங்கும். அரிசி போட்டுட்டு அதையும் நல்லா கலச்சி அடியிலிருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நான் இன்றைக்கி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன்.
அவ்வளோதாங்க. இப்போ தண்ணியும் ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ நம்ம கடைசியாக சால்ட் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் இது ரெண்டும் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணியாச்சு. நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட்டு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் சால்ட் செக் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி விசில் போட்டு ஒரு விசில் விட்டுட்டு அந்த ஹீட்லேயே வச்சு தம்மில் வைக்க போகிறோம். ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். நாங்கள் ஒரு விசில் விட்டு அந்த ஹீட்லேயே வச்சுட்ற போகிறோம். வச்சு தம்மில் வச்சுட்டு இப்போது அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சூப்பரான Prawn Biriyani ரெடி ஆயிடுச்சு. Prawn Biriyani பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அவ்வளோதான். அங்கே பாருங்களேன், ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஏதோ ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, tata, bye bye. Thank you so much for watching my video.